சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், மொத்தம் எண்பது சென்டு. ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து காஞ்சிபுரம் போகிற route, G S T road touch, industrial area. பக்கத்தில் ஆப்போசிட்டில் ஃபுல்லாமே கம்பெனி. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஃப்ரண்டேஜ் மட்டும் தொண்ணூத்தஞ்சு அடிங்க. கார்னர் பீஸுங்க. இந்த சைடு நம்மளுக்கு ரோடு, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மண் ரோடு வழி, ஒரு வில்லேஜுக்கு போகிறதுக்கு மண் ரோடு வழி போகுது. ஓகேங்களா? கார்னர் பீஸு எண்பது சென்டு, GST Road, ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து காஞ்சிபுரம் ரோடு, industrial ஏரியாவில் ஒரு சென்டோட விலை ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். யாராவது இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு இடம் வேணுன்றவங்க அவங்களுக்கு பெட்டராக இருக்கும். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். கார்னர் பீஸ், அது பைக்கு போகுது பாருங்கள், அந்த சைடு நம்மளுக்கு ஒரு மண்பாதை ரோடு. ஓகேங்களா? அது தெரியுதுங்களா? அந்த ரோடு வந்து ஒரு வில்லேஜ்க்கு போகுதுங்க. அது கார்னர் பீஸு. இந்த சைடு நம்மளுக்கு GST Road டச் வருது. ஆப்போசிட்டில் ஃபுல்லாமே இண்டஸ்ட்ரியல் கம்பெனி தாங்க. கார் கம்பெனி, கண்ணாடி கம்பெனி அப்படின்ற மாதிரி நிறைய கம்பெனிங்கஸ் இருக்குது. ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு எண்பது சென்ட் வேணுன்றவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ரேட் பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட விலை ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். பேசலாம் சார். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you so much. இது பார்த்தீங்கன்னா அந்த மண்பாதை வழிங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா கார்னர் பீஸ்னு. இந்த சைடு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வருது, அந்த சைடில் பைபாஸ் அதை போகுது பாருங்கள். ஜிஎஸ்டி ரோட்டில் வண்டிங்கெலாம் போகுதுல. நம்மளுக்கு கார்னர் பீஸில் எண்பது சென்ட் கிடைக்கிறது ரேரு. ஸோ பிடிச்சிருந்தா.